நம்ம இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டுலேருந்து மூணு கார்லிக், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஹாஃப் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், கூடவே க காஷ்மீரி சில்லியும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ஹா கொஞ்சமாக எண்ணெய், அப்புறம் ஹாஃப் லெமன் அதையும் புழிஞ்சு விட்டுட்டு இதை வந்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மீன் மசாலா ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி கிங் ஃபிஷ் எடுத்திருக்கேன். அதில் இது எல்லாத்தையுமே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இதை நம்ம நல்லா ஊற வச்சா போதும், மசாலா எல்லாமே செட் ஆகிடும். இதில் வந்து எனக்கு கொஞ்சம் அந்த மீன் எக்கும் வந்து கிடச்சிது, அதையுமே நான் மசால் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ஃபிஷ்ஷை வந்து மேக்னேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே லைட்டாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி அதை நல்லா ரெண்டு பக்கமுமே வேக விட்டு எடுத்தீங்க அப்படின்னா மசாலா எதுவுமே உதிராமல் ரொம்ப டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்துட்டு ஃபிஷ் ஃப்ரை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மசாலா நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அட் the same time வந்துட்டு உதிராமலும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.